Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே திமுக கூட்டணி கட்சிகள் ஏன் திமுகவோட இருக்கீங்க, இணை பிரியாம இருக்கீங்க அப்படின்னு கேட்டா சொல்றதுக்கு காரணம், இது வந்து ஒரு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த கூட்டணி சார்?
கம்யூனி திமுக கூட்டணி சார்.
அப்படியா? தெரியல எனக்கு.
அதுதான் சொல்றாங்க, இது ஒரு சனாதனத்துக்கு எதிராக நாங்க ஒன்று திரண்டு நிக்கிறோம், ஓர் அணியில நிக்கிறோம்.
இந்த கதைலாம் விடாதீங்க. அது போன தடவை போன சட்டமன்ற தேர்தல் இந்த கதை விட்டேன். இப்போ இது செல்லாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். நம்ம கூட்டணி பலவீனமானால் பாரதிய ஜனதா உள்ளே வந்துடும் அப்படின்னு எங்களை ஏமாத்தினல அப்படின்னு சண்முகம் சொன்னார்ல, இப்போ இந்த கதை செல்லாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ மத சார்பின்மைக்கு ஆதரவானவன் இல்லை, நீயும் அவன்தான் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம்.
அப்படியா புரிஞ்சுக்கணும்?
வேறு எப்படி புரிஞ்சுக்கணும் சார்? போன தடவை நீங்கள் சொன்னதை கேட்டு நாங்கள் வந்து சரி நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஒரு கூட்டணி தலைமை நாங்கள் ஒத்துக்குன்னு வந்தோம். இந்த தடவை அப்படி சொல்கிறீங்க எங்களுக்கு கொஞ்சம் கோட் கொஞ்சம் போட்டு கொடுங்க, பார்த்து போடுங்க அப்படின்னு கேட்டாலும் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்
போன தடவை என்ன நீ சொன்ன, நம்ம வந்து பலவீனமானால் பாரதிய ஜனதா உள்ளே வந்துடும், மதவாதம் உள்ளே வந்துடும்னு சொன்ன, திரும்பவும் அதை சொல்லி எங்களை ஏமாத்தாத அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
இதான அர்த்தம் சார். இப்போ பிஜேபி இருக்குது சார். பிஜேபி என்னைக்காவது எங்கள் கட்சியில் வந்து எல்லாம் இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, இல்லை இத்தனை சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கா? சொல்லுங்கள். பிஜேபி நாங்கள் இந்துக்கள் பெரும்பான்மையான கட்சின்னு சொல்லியிருக்கா வெளிப்படையா? திமுக சொல்லலை. எத்தனை பர்சன்ட்டு? எண்பது தொண்ணூறா? திருமாவளவன் சொல்ல எங்கள் கட்சியில் எண்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள். ஹே, நீ ஏன் இந்துக்கள் இருக்கிறார்கள், நான் இந்துக்கள் பெரும்பான்மை இருக்கிற கட்சின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மதவாதத்துக்கு எதிரானவங்கன்னு சொல்கிறீங்க? இது யாரை ஏமாத்துற வேலை? இப்போ புதுசாக வேற ஒன்று கண்டுபிடிச்சிட்டாங்க, வந்து Ambedkar soap, Marx soap, Periyar soap. Periyar soap தாங்க தமிழருக்கு அலர்ஜியான சோப்பு வச்சேன். திராவிடம்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம சீமான் சோப்பு ஒன்றா கொடுங்க, குளிக்கிட்டோம். அப்போது யாருக்கு யார் சோப்பு கொடுக்குறது? இந்த சோப்பை போட்டு மூளையை கழுவணுமா? வேறு எதுனா ஒன்றா கழுவலாம், மூளை எப்படி கழுவ முடியும் இந்த சோப்பை போட்டு? அப்போது இந்த சோப்பு அம்பேத்கர் சோப்பு, இப்போ விடுதலை சிறுத்தை சொன்னார்ல திருமாவளவன், அம்பேத்கர் சோப்பை போட்டு கழுவணுன்னு. சரிப்பா, உங்கள் கட்சிக்காருக்கு நீ அம்பேத்கர் சோப்பை தர, ஒரே ரேப்பர் தான். தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி அந்த சோப்பு இருக்குது, கர்நாடகாவில் ஒரு மாதிரியா சோப்பு இருக்குது, ஒரே சோப்பு தானே? எப்படி அது? தமிழ்நாட்டில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் தண்ணி வேணும்னு போராடும், கர்நாடகாவில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் தண்ணி கொடுக்க மாட்டேன்னு போராட்டம். ஆனால் ரெண்டு பேரும் அம்பேத்கர் சோப்பை போட்டு குளிக்கிறோம். இதில் ஒரு முரண் இல்லை. நீ முதல்ல எங்களுக்கு கொடுக்குறல்ல. அதாவது இது எதுலேருந்து ஆரம்பிக்குதுன்னா, சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு நாங்கள் ஒரு ஒரு ஐந்தாறு மாவட்ட மாநாடு போட்டோம். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இப்போ ஒரு புதுசாக ஒரு முழக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கானுவன், சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு. வந்து சாதியை ஒழிக்க முடியாது, சாதி எப்படி ஒழிப்பேன்னு கேட்குறானுவன். அவனுங்களுக்கு பதில் இது, Ambedkar soap, Periyar soap, Karl Marx soap இருக்குது, போட்டு மூளையை கழுவுங்க. சரி, அப்படியே ஒரு சோப்பு இருப்பதாக இருந்தால் அந்த சோப்பை கொண்டு போய் காரல் மார்க்ஸ் சோப்பை கொண்டு போய் முதல்ல கம்யூனிஸ்ட்டுக்கு கொடுங்க, அவன்லாம் மூளையை கழுவட்டும். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து திமுக கம்யூனிஸ்டாக மாறி நிற்கிறாங்க. காங்கிரஸுக்கு கொடுங்க, தமிழ்நாடு காங்கிரஸுக்கு கொடுங்க, ஏன்னா திமுக காங்கிரஸாக மாறி நிற்கிறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் போட்டு கழுவிட்டோம். நாங்கள் ஏற்கனவே ரெட்டமலை சீனிவாசன் வந்து அயோத்திதாச சோப்பை நாங்கள் வச்சுருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம். அண்ணா அறிவாலயத்தில் போய் முதல்ல உங்கள் ஸ்டாலினுக்கு நீங்கள் முதல்ல சோப்பை போடுங்க, அம்பேத்கர் சோப்பை போட்டு அண்ணா என்ன இந்த சோப்பை போட்டால் இந்த சாதி டிஸ்கிரிமினேஷன் பார்க்குறது அதெல்லாம் மறைஞ்சிரும், எல்லாரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், நானும் எவனுக்கும் அடிமை இல்லை, எனக்கும் எவனும் அடிமை இல்லைன்னு அம்பேத்கர் சொன்னார்.
ம். ம்.
அந்த சிந்தனை உங்களுக்கு உதிக்கட்டும்னு முதல்ல அந்த சோப்பை போட்டு அவரை நல்லா போட்டு குளிப்பாட்டுங்க.
இல்ல, இந்த கூட்டணியும் சாதி ஒழிப்பிற்கான பல முயற்சிகள் எடுத்துட்டு வந்திருக்குது.
என்ன சொல்லுங்க, ஒன்று சொல்லுங்க சார்.
காலனின்ற வார்த்தையை ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார்.
சரி,
இப்ப தலித் கிறிஸ்தவர்களும் எஸ்சி பட்டியல்ல சேர்க்கணும், அவங்களுக்கும் சம உரிமை கிடைக்கணும்னு தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்காங்க.
ம், அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஏமாத்துகிற தீர்மானம் தெரியுமா சார்? நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் நினைக்கிறேன் தீர்மானம் போட்டு சட்டம் போட்டாங்க. அதாவது மதம் மாறியவர்களுக்கு எந்த காலத்திலும் திரும்பவும் எஸ்சி பட்டியலில் இடமில்லை, அவர்கள் வேண்டுமானால் பொதுப்பட்டியலிருந்து வாங்கலான்னு போட்டாங்க சார். சட்டம் இருக்குது சார். இவங்க திரும்ப திரும்ப இந்த ஜனங்களை ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு நான் எஸ்சியில் வாங்கி தரேன், பொதுப்பட்டியலில் வாங்கலாம், அதை யாராவது சொல்கிறாங்களா? பொதுப்பிரிவிலிருந்து வாங்கலாம். ஆனால் திரும்ப திரும்ப இந்த மக்களை ஏமாத்துவதற்கு
இல்ல, இது மாதிரி நிறைய முயற்சி இருக்கு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்.
சரி, ஏன் ஏற்கனவே அர்ச்சகர் ஆகலை நாங்கள்? இப்போ எங்கள் ஊர்லலாம் அர்ச்சகர் யார்? எங்கள் சுற்று வட்டார பகுதியில் அர்ச்சகர் யார்? மடமைன்னு ஒரு பெரிய கோயில் இருக்குது, மிகப்பெரிய கோயில் அது. அங்கே யார் அர்ச்சகர் சார்? ஏற்கனவே இருக்கிறோம் சார் நாங்கள்.
ஆகம விதிப்படி இருக்க கோயில்ல இருக்காங்களா?
ம், இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்தவங்களாம் இப்போ வேலை செய்கிறாங்களா?
முயற்சி எடுத்தாங்கல்ல
முயற்சி திருவினையாக்கிச்சா?
சார். அந்த எண்ணம் இருக்குல்ல சார், சாதியை ஒழிக்கணும்னு எண்ணம் இருக்கு, இதெல்லாம் மாத்தணும்னு எண்ணம் இருக்கு.
ஆ, இது பாவலா சார், இது பாவலான்ற நான் நான் செஞ்சேன், நீதிமன்றம் தடுத்துருச்சு, நான் என்ன பண்ணுவேன்? அதை கேஸை போட்டாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? பல விஷயங்களில் இப்போ வந்து காவா உரம் இல்லை கொஞ்சம் ஆக்கிரமிப்புன்னு சொல்லி மக்களை எடுக்கிறீங்க. அப்போ நீதிமன்றத்தில் என்ன போய் சொல்கிறீங்க? இது கவர்மெண்ட் பாலிசி அப்படின்றீங்களா?
ஏன் சரக்குல என்னையா இருக்குது, அது வெளியே சொல்ல, நான் காசு கொடுத்து வாங்குறேன்ல, அது என்னென்ன கலந்துக்கிறேன்னு அந்த லேபிளில் ஒட்டேன் அப்படின்னா அது இல்லை, அது கவர்மெண்ட் பாலிசி அப்படின்றீங்களே. அந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து ஜனத்தொகை கம்மியாக இருந்தது, வந்து காவாய்கள் அகலம் ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ காவாயும் சுருங்கிடுச்சு, மக்களும் கொஞ்சம் வந்துட்டான். இல்லை நாங்கள் வந்து அந்தந்த இடத்துலையே நாங்கள் வந்து வீடு கட்டி தர்றது எங்கள் பாலிசிங்க, கவர்மெண்ட்டோட பாலிசி. உழைக்கின்ற ஏழை எளிய மக்களை நாங்கள் வந்து இங்கேருந்து எதுக்கு முப்பது கிலோமீட்டர் அனுப்பணும், அதெல்லாம் அனுப்ப முடியாது, எங்கள் பாலிசி இது. நாங்கள் அவன் எங்கெங்கே வேலை செய்கிறானோ அங்கே தான் வீடு கட்டி கொடுப்போம். இல்லை கொஞ்சம் ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஐநா கைட்னஸ் படி ஒரு மூணு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் நாங்கள் வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லேன். உங்கள் பாலிசியா? அங்கே வரமாட்டேன் இந்த பாலிசி. என்னை கொண்டு போய் முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி போடுறீங்க. என்ன சாதி ஒழிப்புக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க சார்? ஆ, நீங்கள் சொல்கிறது எப்படிங்குதுன்னா, டீயில் சர்க்கரை இல்லையா, பேப்பரில் ஏற்றனை சர்க்கரைன்னு போட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுதான் சாதி ஒழிப்பா? காலனின்ற பேர் எடுக்கிறது தான் சாதி ஒழிப்பா? ஆ சரி, இப்போ வந்து ஒரு கக்கன் காலனின்னு இருக்குது, இல்லை அம்பேத்கர் காலனின்னு இருக்குது. கக்கன் காலனின்றத பேரை காலனி எடுத்துட்டு கக்கன் குடியிருப்பு வாங்க, கக்கன் குடியிருப்பு வாசி அவர்களே அப்படின்னு யாராவது கூடுவானா?
காலப்போக்குல மாறும் சார். பழகு
காலப்போக்கில் எப்படி தெரியுமா மாறணும்? எவனாவது இந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ணீங்கன்னா வாயை உடச்சிருவேன், ஜெயிலுக்கு போயிடுவேன். இதுதான் மாற்றம். ஒரு ஆ ஐயோ ஐயோ நீங்கள் புத்தர் தானே, உங்களுக்கு அகிம்சை தவிர ஒரு ஒன்றுமே தெரியாது, அறநெறியை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது சார்.
அன்பால அறிவை போட்டு சார், வன்முறை இல்ல.
கிராமணின்னு ஒரு சிஸ்டம் இருந்தது சார். எம்ஜிஆருக்கு வேண்டியவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, எம்ஜிஆர்கிட்ட போய் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ முதல்வர் அப்புறம் என்ன கிராமணின்னா அதிகாரி கூப்பிட்டு கேட்குறாரு, என்ன கிராமணினா யார், அவங்க என்ன போஸ்டிங்கு, யாது, அவனா கவர்மெண்ட் சர்வெண்ட்டானா? இல்லை இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லை, அவங்க அவங்க காலங்காலமாக அந்த ஊரின் ரெக்கார்டுகளை, கிராம ரெக்கார்டுகளை அவங்க தான் வச்சுருக்காங்க. ஏன் அரசாங்கத்து ரெக்கார்டை எப்படி அவங்க தனியால் வச்சுன்னுக்கிறான் அப்படின்னு கேட்குறாரு. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரே நாள் விடியற்காலை எல்லா கிராமணிகள் வீட்டு முன்னாடியும் போலீஸ் போய் நிற்குது. கொடு கவர்மெண்ட் ரெக்கார்டு கொடு, அந்த நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடு அப்படின்னு பறிமுதல் செஞ்சுட்டு தான் விஏஓ சிஸ்டம் வந்தது. ஒரு கணக்குக்கு எங்கள் கிராமணி கிராமணி அதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருங்க, ஏங்க நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு ஒரு முதல்வர் அறிக்கை விட்டுருந்தா எத்தனை பேர் கொடுத்துருப்பாங்க சொல்லுங்கள் சார்? சட்டம் உங்ககிட்ட ஒரு பெரிய வெப்பனை கொடுத்துருக்கு, அதை ஒழுங்காக பயன்படுத்து. இந்த ஹாஸ்டலில் போய் சமூக நீதி ஹாஸ்டல், சரி அப்புறம் உள்ளே எட்டி பார்க்க மாட்டியா? வெளியில அப்படி போர்டை விட்டு உடையாந்துருவேன்.
இப்போ காலனின்னு பேரை மாற்றி இப்போ எங்களை என்னன்னு கூப்பிட்றான் சொல்லுங்கள்.
ம்.
இப்போ இப்போ ஜனங்க என்னன்னு கூப்பிட்றாங்க? காலனிக்காரன்னு சொல்லக்கூடாது போ, வேற என்னன்னு சொல்லணும்? அதையாவது சொல்லு. மனிதர்கள்னு கூடுமா? அதுலேயே அது அந்த சட்டத்தில் அதாவது அது அது கூட சேர்த்து இருக்கணும்ல.
ம்.
இது கோமாளித்தனமான
இல்ல, இன்னமும் இன்னமும் பாருங்களேன், அந்த பாதிக்கப்பட்ட அந்த பையனுடைய தகப்பன் ஒரு பிரச்சனை அப்படின்னா திருமாவளவனை தான் கூப்பிடுறாரு.
உத்தரவு மாதிரி தெரில. ம்
திருமாவளவன் வருவாரு, டெல்லியில பாராளுமன்றத்துல முழங்குவாரு.
அவர் முழங்கிட்டான்னா நான் கூட ஒரு கட்சியில் சேர்ந்துடுறேன். இப்படி தான் ஒரு பொது வெளியில் ஒரு இமேஜ் இருக்குது. சரி, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏ சரி நம்ம அவர் சொல்லக்கூடாது, பாவம் அவர் ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறார். ஏன்னா ஒரு எம்பி, வேறு யார் தமிழ்நாட்டிலேருந்து எஸ்சிக்களுக்கான, அது எஸ்சின்னு சொன்ன கூட அவர் கோச்சிப்பார் திருமாவளவன், எழுச்சி தமிழ் இல்லை அவர். சரி, என்னத்தையோ தமிழ்நாட்டிலேருந்து சொல்கிற மாதிரி ஒரு எம்பி அக்கா கனிமொழி கிட்ட போய் கேட்டுற முடியுமா? அவரு தெரிஞ்சோ தெரியாமலோ ரிசர்வ்டு தொகுதி எம்பி அவர், இந்த சமூகத்துக்காக நான் இருக்கிறேன்னு சொல்கிறவர். அதால் அந்த நம்பிக்கையில் அவர் சொல்கிறாரு. அவர் நம்பிக்கையில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
இப்போ நான் எப்படி கேட்டா, இதுக்கு முன்னாடி நடந்த எத்தனை ஆணவ படுகொலைகள் பாராளுமன்றத்தை அதிர விட்டுருக்காங்க? ஒன்றும் இல்லை. சட்டமன்றத்தை அதிர விட்டுருக்கீங்களா? ஒன்றுமே இல்லை சார். Very simple. Delhi கூட போவான் அவன், இந்திக்காரன் பாவம், அவன் எங்கேயோ கிடக்குறான், விட்டுங்க. பாராளுமன்றம் ஏம்பா நான் ஒத்த ஆள், பாராளுமன்றத்தில் அவனுக்கு மோசமானவனு, நீ நாலு பேர் இருக்கிறல நம்ம ஆட்சி, கொஞ்சம் கேட்டு விடுங்க அப்படின்னு எத்தனை சமூக பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இந்த ஏடி வெல்ஃபேர் ஸ்கூல் இருக்குல்ல, நாங்கள் படிக்கிற ஸ்கூல், அப்படி சொன்னால் தானே புரியும் உங்களுக்கு, காலனிக்காரங்க படிக்கிற ஸ்கூலு. அப்போ வந்து ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர்லாம் ஒரு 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 ஏரியா இருக்குது, ஒரு நூறு பேர் இருக்கிறான்னு வச்சுங்களேன், நூறு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்க. அதில் சிக்ஸ்டி பர்சன்ட் எங்கள் ஆளுங்கள் இருந்தால் ஒரு தனியாக ஒரு பிரைமரி பள்ளியை தொடங்க. ஏன்னா முதல் தலைமுறையாக பையன் படிக்க வரான், அவன் ஊர் விட்டு ஊர் போய் படித்தான், வழியில் எதனா சிக்கலாக போச்சுன்னா அதோட ஸ்கூல் போக மாட்டான் அப்படின்னு ஆதிதிராவிடர் நல பள்ளிகளை ஆரம்பித்தாங்க சார். அந்த பள்ளிகளை இப்போ அதை மாற்றணும்னு வேறு இவங்க விசிகா சொன்னாங்க, பொது பள்ளியோட சேர்த்துரு, இவன் ஏன் பள்ளிக்கூடம் போகிறான்னு. அப்புறம் நாங்களாம் அதை எதிர்ப்பு தெரிவிச்சு அது நின்றுச்சுன்னு வச்சுங்களேன். அந்த பள்ளிகளை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் சீரமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் சப்ளான் ஒதுக்குறாங்க. புது பட்ஜெட்டில், எங்களுக்கான தனி பட்ஜெட்டில் நூற்றி இருபது கோடி எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
ஒரு ஜெனரலாக ஒரு ஒரு ஆங்கராக ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சவராக சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ஒரு நூறு கோடி செலவு பண்ணியிருப்பாங்களா?
ரெண்டு கோடி.
ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை முறை முறைக்கு திருப்பி அனுப்புகிறாங்க. ஒரே ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த மகளிர் உரிமை தொகை ஒரு ஏழு மாதம் இருக்க சொல்ல ஆரம்பித்தாங்கல்ல, ஏழாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்கிட்டோம், ஒரு கோடி பேருக்கு தரப்போகிறோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்கல்ல.
ம்.
அதில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடி எங்கே பணம்? சப்ளான் பணம். அதே மாதிரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பதிமூணாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது கோடி மொத்தமாக ஒதுக்குனது. அதில் எங்கே பணம்? நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு கோடி. இருபத்தஞ்சி இருபத்தாறில் இப்போ நான் மொத்தம் வந்து பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடி, அதில் நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு கோடி எங்கே பணம்? சார் இந்த இந்த சப்ளான் எதுக்கு தெரியுமா? எங்களுக்கு இன்னும் வந்து ஊட்டச்சத்து கொடுக்குறதுலாம் இல்லை. ஒரு மக்கள் மேலேயும் ஒரு மக்கள் ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் மேலேயும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் கீழேயும் இருந்தால் ஒரு இன்பேலன்ஸ் இருக்கும். இந்த இன்பேலன்ஸ் எப்பயுமே சமூகத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும். எப்போ வேணாலும் இது வந்து சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்குன்னு இளைய பெருமாள் ஒரு நாலு வருஷம் ஆய்வு பண்ணி இந்திரா காந்தி பீரியடில் இந்த மாதிரி சப்ளானு, இந்த எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டி ஆக்டு அந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சி பரிந்துரை கொடுத்தாலும் அதில் ரெண்டு ஏற்றுக்கினாங்கன்னு வச்சுங்க. அப்படி உருவாக்கப்பட்ட அந்த இன்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்கு கொடுக்கப்பட்ட பணம். நீ இந்த பணத்தை சரியாக செலவு பண்ணலான்னு என்ன அர்த்தம்? என்ன சார் அர்த்தம்? இந்த இன்பேலன்ஸ் அப்படியே இருக்கணும் தானே அர்த்தம். இது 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 யாராவது விசிகாலேருந்து ஒரு எம்எல்ஏ கேட்டிருப்பாங்க சொல்லுங்கள். இன்னொன்று, இந்த இப்போ நேரடியாக இவர் கலந்துங்கன்னே சொல்கிறேன், ஒரு திருமாவளவன் எம்பி கலந்துங்கன்னே சொல்கிறேன்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், சிக்ஸ்டீன் ஃபோர் ஏன்னு ஒன்று ஒரு நடைமுறை ஒரு சட்டத்தை போட்டோம்னா ஒரு வேற ஒரு மாநிலத்தில் ஒரு தீர்ப்பாச்சு, எஸ்சிகளுக்கு வந்து ப்ரொமோஷனில் இடஒதுக்கீடு தேவையில்லை, இடஒதுக்கீட்டில் வந்தவங்களுக்கு அந்த ப்ரொமோஷனில் இடஒதுக்கீடு தேவையில்லைன்னு சொன்னாங்க. இந்த சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ சட்டத்தை போட்டோம்னா அது வந்து சால்வ் ஆகிடும், நார்மலாக ப்ரொமோஷன் வரும். இப்போ நிறைய பேர் டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு தாசில்தார்னா டெப்டி தாசில்தார் ஆகியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய லிஸ்ட் எடுத்துன்னுக்குறாங்க. அந்த அரசு ஊழியர்லாம் சேர்ந்து எங்கள் ஆளுங்க சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறாங்க வள்ளுவர் கோட்டத்தில்.
ம்.
சரி, அண்ணா எம்பி தானே அப்படின்னு இவரையும் கூப்பிட்றாங்க.
ம்.
இவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து கண்டன ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது, கோரிக்கை வைக்கிறீங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வெற்றி விழாவாக மாற்றி காட்டுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அவர்கிட்ட பேசி இதை கரெக்ட் பண்ணிட்டு போட்டோடனே நீங்கள் நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துவீங்களா அப்படின்னு அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் நடந்த விஜிலன்ஸ் கமிட்டியில் இதையே பேசுகிறார். இந்த மாதிரி முதல்வர் கூட நான் அதில் கலந்துன்னு பேசுனேன், இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு பேசுகிறார். உடனே முதல்வர் என்ன சொல்கிறாரு, நிச்சயம் அந்த நடப்பு கூட்டத்தொடர், அதாவது நடந்து முடிஞ்சதில்ல அந்த கூட்டத்தொடரிலே சட்டம் போட்டோன்னார்.
போட்டாங்களா? போடல. இப்போ அடுத்த நடப்பு கூட்டத்தொடரில் அதை போட முடியாது. முடிஞ்சிச்சா? இதுதான். இந்த மாதிரி ஆயிரம் விஷயங்களை சொல்லுவேன் சார். கழிவு நீர் வாகனத்தில் அம்பேத்கர் படத்தை ஒட்டி வச்சுது எவனாவது ஒருத்தன் கேட்டானா சார் இதை? ஒரு ஜெகனை தவிர, ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏவை தவிர யாராவது கேட்டாங்களா சார்? சார் கழிவு நீர் அதில் அதில் எதுக்கு சார் நீ ஒட்டுற? அம்பேத்கர் கழிவு நீர் வாங்கணுமா அது? அப்போ நாங்கள் வந்து கக்கு சொல்கிறவன் தான், அப்படி தானே? இது அரசை தீண்டாமல் இல்லை? ஏன் இப்போ அதில் ஒட்டலைன்னா என்ன? ஏன் கக்கு சோறு தான் எனக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா சொல்லுங்கள்? கோவையில் ஒரு தடவை வந்து துப்புரவு பணிக்கு நகராட்சி வேலைக்கு எடுத்தான். இன்ஜினியர் படித்தவன், டிப்ளமோ படித்தவன்லாம் வந்து நிற்கிறான். நான் மட்டும்தான் வாடுறேன் அதை? இல்லை இந்த சமூகம் இதற்காக படைக்கப்பட்டதா? இது வர்ணாசிரமம் இல்லையா? நீங்கள் சொல்கிறீங்கள, அவன் அந்தந்த வேலை செய்யணுன்றது தான் வர்ணாசிரமம், அதை தான் அவங்க கொண்டு வராங்கன்னு. இப்போ நீங்கள் கொண்டாந்து ஓடுத வண்டி, யார் பதில் சொல்கிறது? யார் அசிங்கப்படுத்துறீங்க? இது அரச தீண்டம் இல்லையா? செந்தூரில் போய் ஒருத்தன் வந்து பேங்க்கில் வந்து நகையை வைக்கிறான் சார், ரெண்டு கிராம்.
அரியலூர் மாவட்டமா?
ஆமாம்
திருமாவளவன் அவர்கள் ஊர் பக்கத்துல.
ஆமாம், தமிழ்நாடு மாநில வங்கி இருக்குல்ல, அதில் போய் ஒருத்தர் நகையை வைக்கிறார் சார்.
ம்.
ரெண்டு சவரன் நகையை வைக்கிறார். ரெண்டு சவரன் நகை இன்றைக்கி எவ்வளோ வாங்கினோம்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும் குறைஞ்சது.
ம்.
அவர் கேட்குறது ஐம்பதாயிரம். நகையெல்லாம் வச்சுட்டு ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு நீங்கள் என்ன கம்யூனிட்டின்னு கேட்குறான். அவர் நகை வைக்க பொண்ணு மிரண்டார். ஐயோ, என் பொண்ணுல ஏதாவது தப்புக்குதா, என் கோல்டில் ஏதாவது மிஸ்டேக் இருக்கா, அதை பார்க்கறத விட்டு நீ என்ன சாதின்னு கேட்குற? என்ன சாதிலாம் சொல்ல முடியாது, சாதி எது கேட்குற? என்ன சாதி பார்த்து தான் காசு கொடுக்குறீங்களா? அப்புறம் என்ன அரசாங்கம் கேட்க சொல்லிட்டியா? ஏன் ஏன் இப்படி பண்ணுறீங்க? என்கிட்ட ஏன் ஏன் பிரச்சனை பண்ணுற? ஃபார்மில் ஃபில்லப் பண்ணையா அப்படின்னு கேட்டு அப்புறம் அவர் ஜாதி சொல்லி பிறகு நான் பறையருங்கன்னு சொன்ன பிறகு அந்த ஐம்பதாயிரத்தை கொடுக்குறாங்க. இன்னொன்று, இந்த விவசாயிகள் விவசாய கடன் வாங்குறாங்கல்ல சார், அவன் எங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு டிவி கிவி எங்கேயோ ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸில் எங்கேயோ ஏதோ வாங்கியிருப்பான் போயிருக்கோம். உங்ககிட்ட வருது விவசாய கூட்டுறவு வங்கி கடன் எதுக்கு வரான்? விவசாய லோனுக்கு தானே வரான். ஏ வாங்கினா கட்டிவா விவசாயம் ஒழுங்கா நடக்குமா கிடக்குமா அதை கேட்டால் பரவாயில்ல. உன் சிபில் ஸ்கோர் நான் சொல்லு, இரு உன் நம்பரை கொடு செக் பண்ணி பார்க்குறேன். இது என்ன சார் இது? அவனுக்கு சிபில் ஸ்கோர்னா கூட பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது. எங்கேயோ யாரோ ஒரு லோனுக்குன்னு வாங்கியிருப்பான், இல்லை யாருக்காவது போய் சூரிட்டி போட்டிருப்பான் பக்கத்தில் தெரிஞ்சவங்க போனவனுக்கு. அந்த ஆள் லோன் கட்டினா அது நம்ம மேலே தானே வரும். சிபில் ஸ்கோர் என்ட்ரு ஆகிடும்ல நம்மளும். இப்போ இதெல்லாம் யார் கேட்குறா? கேட்டால் நீங்கள் வந்து சொல்கிறீங்க சாதி ஒழிப்புன்றீங்க. ஆ ஓ ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜ் ஆகுது நாங்கள் போட்ட பிச்சைங்கிறோம். அது என்ன என்ன அது?
பிரச்சனை ஆன பிறகு என் வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட எஸ்சி தான், என் கார் ஓட்டுறவன் எஸ்சி தான், என் பெட்ரூம் வரைக்கும் வரவன் எஸ்சி தான், பெட்ரூம் வரைக்கும் வரவன் எஸ்சி தான் நீ தானே பார்க்குறேன், எஸ்சின்னு நினச்சி தானே அவனை அலோவ் பண்ணுறேன். அப்போ அவனை அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்க தானே செய்யுது. சாதி ஒழிப்புன்றீங்க, சொல்லுங்கள் என்னதான் கவர்மெண்ட் என்ன தான் தீர்த்துது? சரி, பன்னெண்டு லட்சம் பஞ்சமி நிலங்கள் இப்போ கோயில் நிலத்தெல்லாம் மீட்டு கொடுத்தேன்னு சொல்கிறீங்களா? ஏதோ ஒரு ஏக்கர் மீட்டு நாங்கள் வந்து அரசு கணக்கு எங்களுக்கு கூட கொடுக்க வேணாம் சார், அது எங்களுக்கு முன்னாடி கொடுத்ததா கூட இருக்கட்டும், எங்களுக்கு கூட வேணாம் சார், நாங்கள் அதை மீட்டு இருக்கிறோம். சொல்லுங்கள். ஒன்றும் இல்லையா? எவனாவது ஒரு பையன் வந்து சக மாணவர்களாக தாக்கப்பட்டா அவனை எடுத்து போய் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறேன். நீ என்ன ஸ்கூல் படிக்க விரும்புகிற? வைக்கிறேன், உனக்கு ஒரு வீடு வாங்கி தரேன், ஒரு ஹவுசிங் போல ஒரு வீடு தரேன் அப்படிங்கிறது எப்படி சரியான நடவடிக்கையாக இருக்கும்? சரி, இந்த ஒரு பையன் அங்கேருந்து பிக் பண்ணி எடுத்துட்டீங்க, வேறு எஸ்சி பசங்களை அங்கே படிக்கலையா? அவன் அப்பா அம்மா என்ன நினைப்பான்? ஐயோ இன்னைக்கு புள்ள போகுது, என்ன ஆகுதோ ஏதாகுதோ. அப்போ நீங்கள் அதுக்கு தானே சொல்யூஷன் பண்ணணும். இதுதான் இந்த லூஸ்தனமான நடவடிக்கை தான் காலனி பேர் எடுக்கிறது, சமூக நீதி ஹாஸ்டல்னு பேர் வைக்கிறது.
ம்.
எப்படி தான் அந்த சிந்தனைலாம் இவங்களுக்கு வருதோன்னு தெரியல.
ம்.
இது வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டுக்கும் வரலையே அது மாதிரி.
ம்.
இதை போய் நீங்கள் சாதி ஒழிப்பு கவர்மெண்ட்டு அது இதுங்கிறீங்க.
ம். ம்.
இப்போ நான் இன்னொன்று வார்த்தையை சொல்கிறேன், நீலாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்டவர் தான் கலைஞர், நேரடியாக கேட்டார் அப்படி சொன்னாங்கல்ல. திருச்சி பொது தொகுதியில் ஜெயலலிதா அம்மையார் தலித் திருமலைங்கிற ஒருத்தரை நிற்க வைக்கிறார். இதே பல்லாவரம், பல்லாவரம் வந்து நகராட்சியாக இருந்தபோது அது தலைவராக தன்சிங் என்ற ஒரு பறையர் இருக்கிறார். முதல் முதலாக அந்த பல்லாவரம் வந்து தனி தொகுதி ஆகுது. அதாவது தனி தொகுதினா சட்டமன்ற தொகுதியாக வரையறுக்கப்படுது, அது பொது தொகுதி லிஸ்ட்டில் வருது. அதே தன்சிங்கை நிற்க வைக்கிறாங்களே. இது வேணா கூட ஒரு சாதி ஒழிப்பில் ஒரு மாற்றம், நிற்கிறேன் நிற்க வைக்கிறேன், ஒழுங்கு மரியாதை ஓட்டு போடுங்க. அந்த ஜாதி கீதி பார்த்தீங்க பின்னா கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட, இங்கே பார் நிற்க இல்லை இல்லை மேடம், அது அது கூட ஏற்று பேசுங்க வாய்ப்பு இல்லை, சரி இருந்தாலும் பேசுனாங்கன்னு ஒரு வச்சுப்போம். எல்லாம் வேற, எல்லாம் பொது தொகுதி, ஏய் தொலைச்சிருவேன், எங்கே வந்து சாதி பார்க்குற, ஜெயிச்சு வரல உன் கதை முடிஞ்சிடும். இது ஒரு வகையான சாதி ஒழிப்புன்னு கூட சொல்லலாம் சார். இதெல்லாம் போய் நம்ம எப்படின்னு சொல்ல முடியும்? கேட்டால் நீங்கள் வந்து பேரில் ஒரு எழுத்தை மாற்றிட்டோம், ஆண்களை, அதாவது நான் கூட சொல்லுவேன், பெண்கள் வந்து இப்படி போனால் தானே இந்த பாலியல் சீண்டெல்லாம் நடக்குது, பெண்களை ஆண்கள்னு பேரை மாற்றிட்டா
ம்.
நடக்காது பார்த்துக்க அப்படின்ற மாதிரி இருக்குது சார் அந்த நடவடிக்கை.
ம். கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடுன்ற.
அதே தான், அப்படிதான் இருக்கு. சட்டம் உங்கள் கையில் இருக்குது. உங்களுக்கு உண்மையிலே அந்த எண்ணம் இருந்தால் சார், இப்போ இந்த ஏதோ ஒரு கண்காணிப்பு குழுன்னு ஒன்று போட்டிருக்காங்கல்ல, நம்ம மீசக்காரர் கூட சம்பளம் வாங்கினுக்கிறாரு. இதுவரை சமூக கண்காணிப்பு இன்னும் அது பேர் கூட நமக்கு வரமாட்டேங்குது. எங்கன்னா போனால் தானே வரும். இதுவரை நடந்த சம்பவங்களில், இந்த அட்ராசிட்டிகளில், இல்லை வேறு ஏதோ சமூக பிணக்குகளில் ஒரு தடவை இவங்க போய் பார்த்துருப்பாங்கன்னு சொல்லுங்கள். உன்னோட நேச்சர் ஆஃப் ஒர்க்குன்னா அதுக்காக தானே உன்னை போட்டுக்கிறதா சொல்லப்படுகிறது. அப்போ எப்படி இதெல்லாம் ஒரு நடவடிக்கையாக இருக்கும்? தீண்டாமை ஆர்டிகல் செவன்டீன் படி தீண்டாமை கடைப்பிடிப்பது ஒரு பெரும் குற்றம், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். எடுத்துகிட்டு போய ஒருத்தர் ரெண்டு பேரில் எடு, அவங்க யாராவது கேட்டால் யோ எல்லாரும் அமைதியாக இருக்குதான் தான் நடவடிக்கை எடுக்கிறேன், இது இப்படியே விட்டோம்னா நீ இல்லை, உனக்கு அடுத்த வாரிசும் ஒரு இன்செக்யூரான சொசைட்டியில் தான் இருக்கும், மருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அதை நான் இப்போ கொடுக்குறேன் அப்படின்னு எடுக்கலாம்ல. இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் முதல்வராக இருக்கிறேன், எடுப்பேனா எடுக்க மாட்டேனா? ஏய் ஏழைன்னா அவன் சட்டம்னா சட்டம் தான். இன்றைக்கி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இது வந்து ஒரு ப ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் இந்த இந்த இன்பத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள், இந்த சுகத்தை நீங்கள் நேரடியாக பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி எடுக்கணும்ல சார். அதை விட்டுட்டு, அதாவது ஒரு வழியில் ஒருத்தன் போக முடியல, ஒருத்தனை ஒரு எஸ்சியை வந்து போகக்கூடாதுன்றான்னா ரெண்டு பேரும் கூப்பிடணும். ஏய் என்ன அந்த இந்த இந்த ஆள் இந்த ரோட்டில் போனால் என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்கறது தான். என்னை கூப்பிட்டு அந்த பக்கம் போகாத, அதான் இன்னொரு ரோடு இதில் சுற்றின்னு போயேன் அப்படிங்கிறது எப்படி சரியாக இருக்கும்? எனக்கு நீ ஒரு சொல்யூஷனை சொல்கிறதா உங்கள் நினப்பு, பட் ஆனால் அது நியாயமா? அது சட்டப்படி சரியா? அது சரியா? அது ஏன் போல அதில் போக விடணும். ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் போன வாரத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திருவள்ளூரில் ஒரு இறந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு எங்கள் சமூக மக்கள் கைனி கட்டு வழி நல்லா பயிர் விளைஞ்சிக்குது. ஒரு கிலோமீட்டர் அதில் போகிறாங்களாம். அந்த ஒரு கிலோமீட்டர் எங்கள் பயிராக தான் இருக்கும், வேறு பயிரில் போக முடியாதுல்ல. இதே மாதிரி சிக்கல் வந்து கர்நாடகாவில் இருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் சப்ளாலேருந்து ஒரு எண்பத்தி ஒம்பது கோடி பணத்தை ஒதுக்குறாங்க. ஒதுக்கி எங்கெங்கெல்லாம் சுடுகாட்டுக்கு பாதை இல்லையோ அரசாங்க நிலத்தை எடுத்து போடுறான் ரோடை, கவர்மெண்ட் ரோடை போடு, கவர்மெண்ட் ரோட்டில் எவன் தடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் இஷ்யூ வந்ததோ அங்கே ரோடை போட்டாங்க சார். கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் ரோட்டில் போகக்கூடாது, எவன் தடுக்க முடியும்? இது வேணால் சாதி ஒழிப்புன்னு சொல்லலாம், அது ஒரு நடவடிக்கைன்னு. இன்னமும் அந்த இப்போ நேற்று திருவள்ளூர், இப்போ நாளைக்கு எங்கன்னா ஒரு ஊர், இதெல்லாம் எப்படி, இதுக்கு என்ன பேர் சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரில. நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுங்க.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.